ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஒரு நல்ல பதிவு நாம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆசைகளும் நியாயமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் பிரியாணி இலை பரிகாரம். இதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்ன இது, ஒரு பிரியாணி இலையில பரிகாரம் பண்ணினா அது நடக்குமா? யூடியூப்ல எல்லாருமே இதை பற்றி சொல்கிறாங்களே, இது உண்மைதானா? இதை நம்ம சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் நினச்சி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடாதீங்க, அது தவறு. முழு நம்பிக்கையோட முழு மனதோட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். நம்ம இந்த பிரியாணி இலையை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, பிரியாணி இலை அப்படிங்கிறது இந்த பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இந்த இலையை வச்சு பரிகாரம் பண்ணால் அது நடக்குமா அப்படின்ற சந்தேகம் நம்மள எல்லாருக்குமே இருக்கும். ஆரம்பத்தில் எனக்கும் அந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் இது பிரிஞ்சி பிரியாணி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவாக வந்து வரத்துக்கு முன்னாடியே இந்த மூலிகையை, இதை வந்து மூலிகை அப்படின்னு தான் சொல்லணும். பிரியாணி இலைன்னு சொல்கிறத விட ஒரு மூலிகை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூலிகையை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மூலிகையை பயன்படுத்தி பல விஷயங்கள், பல சாதனைகளை படைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில உருவானது தான் இந்த பிரியாணி இலை. காலப்போக்கில் பிரியாணி அப்படிங்கிற ஒரு உணவுல இதை பயன்படுத்தினதால இதை வந்து பிரியாணி இலை அப்படின்னு சொல்ல மருவி அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது வந்து ஒரு மூலிகை தான் ஆக்சுவலா. இந்த மூலிகையை வந்து நாம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். முறையா இந்த மூலிகையை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல நல்ல பிரியாணி இலைகளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணி இலைகள் இது உங்களுக்கு வந்து 5 ரூபா 10 ரூபா அந்த அமௌண்ட்டுக்கே கிடைக்கும். பிரியாணி இலைகளை வாங்கி இந்த மாதிரி பின்னமான இலைகளாக இருக்கக்கூடாது. நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி உடைந்த இலைகளாக இல்லாமல் நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு இலை போதும் இதுக்கு. உங்களுடைய கடனை தீர்க்கும் அதி அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த பிரியாணி இலையை வச்சு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முதல்ல நல்ல பிரியாணி இலை ஒரே ஒரு இலை போதும், அந்த இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலையில என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். இதில் ஒரு நல்ல இலையாக நான் முதல்ல எடுத்துக்கிறேன். இது நல்ல இலையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல இலையாக நான் எடுத்திருக்கேன். இந்த இலையில இப்படி ஒரு இலையை எடுத்துட்டு அந்த இலையில கடன் முற்றிலும் தீர, கடன் அடைய அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் கடன் இருந்தாலும், லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் இந்த பிரியாணி இலை பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதை முற்றிலும் சரி செய்து கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். 1 லட்ச ரூபாய் கடன் இருக்கு, நீங்கள் மென்ஷன் பண்ணியே எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு தேவையோ, கடன் அடையறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த தொகையை நீங்கள் எழுதலாம். இல்லை நிறைய இருக்கு, என்னால் அந்த தொகையை மென்ஷன் பண்ண முடியாது, நான் குறிப்பிட்ட அளவு இல்லாமல் அதிக அளவில் எனக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குன்னா இந்த மாதிரி கடன் முற்றிலும் தீர, கடன் அடைய அப்படின்னு எழுதிக்கோங்க. இதை எழுதி ஒரு நாள் முழுவதும் இந்த இலையை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, எனக்கு கடன் அடைவதற்கு ஏற்றாற்போல் நல்ல வருமானம் வர வேண்டும், என்னுடைய கடனை அடைக்கிறதுக்கு நல்ல வருமானம் எனக்கு கிடைக்கணும், கடன் சீக்கிரமாக நான் அடைக்கணும், நான் உழைக்க ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு பணம் வரமாட்டேங்குது, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கல. அது வந்து உங்கள் வேலையாகவும் இருக்கலாம், இல்லை வியாபாரம் புரியக்கூடிய இடமாகவும், நீங்கள் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, வர்த்தகம் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இடத்துல கூட உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றலாம். அருமையாக இந்த மாதிரி எழுதி ஒரு நாள் முழுவதும் உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து உங்கள் பீரோவில் வைங்க. பீரோவில் வச்சு ஒரு நாள் விட்டுருங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த இலையை எடுத்து இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பிரியாணி இலையை நம்ம பீரோலேருந்து எடுத்துட்டோம். எடுத்து இந்த இலையை வந்து நம்ம எரிக்கணும். எப்படி எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வேண்டிக்கோங்க. முதல்ல என்னோட கடனெல்லாம் தீர்ந்துடணும் பகவானே, என்னுடைய கடன் தீர்க்கறதுக்கு ஒரு நல்ல வழியை கொடு, உழைச்சாதான் பணம் கிடைக்கும், நான் உழைக்க தயாராக இருந்தாலும் எனக்கு வந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்து எனக்கு வரல, அந்த பணம் எனக்கு வரணும், அந்த பணத்தை எனக்கு கொடு இறைவா அப்படின்னு வேண்டி இந்த பிரியாணி இலையை வந்து இப்படி எரிச்சிருங்க. இது ஃபுல்லாக எரியணும். இந்த கடன் வந்து தீரணும் தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டே எரிங்க. இது ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பலாகி கீழே விழுந்துடும். என்னோட கடன் இப்போ எப்படி இந்த பிரியாணி இலை வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகுதோ அந்த மாதிரி என்னுடைய கடன் அனைத்தும் அடைஞ்சு சாம்பலாயிடணும். கடன் எல்லாம் எரிஞ்சு போயிடணும், கடனெல்லாம் பொசுங்கிடணும், கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழணும், செல்வ செழிப்போட வாழணும்னு ஃபுல்லாக இதை எரிச்சிட்டு அப்புறம் இதை கீழே போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் இந்த பாகம் வந்து எரியலை, அதையும் நம்ம நல்லா எரிச்சிடலாம்.
இப்போது இந்த பிரியாணி இலை முழுவதும் எரிந்து சாம்பலாயிடுச்சு, ஃபுல்லாக சாம்பலாயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், நல்லா சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறினத்துக்கு அப்புறமா சூடு தணிந்ததுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு ஏனம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு நீர் நிரப்பி அந்த பாத்திரத்தில் இந்த சாம்பலை முழுவதும் இந்த நீரில் இட்டு கரைச்சிடணும். இந்த சாம்பலை இந்த மாதிரி நீங்கள் கரைச்சிடணும். நீங்கள் எரிச்சு விட்டுருக்கீங்க இல்லையா, அந்த சாம்பலை எடுத்து இந்த தண்ணீரில் முழுவதுமாக கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அந்த கரைச்ச தண்ணீரை என்ன பண்ணணும்னா, கால்படாத காலடிப்படாத இடத்துல கொண்டு போய் விட்டுறணும். இந்த இடத்தையும் நல்லா சுத்தம் செஞ்சுருங்க. நீங்கள் எரித்த இடம், அந்த எரித்த தடம் தெரியாமல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சாம்பலை நல்லா கரைச்சிட்டு இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல வீசிடுங்க. கால்படாத இடத்துல கொண்டு போய் இதை கொட்டிடுங்க. மற்றவங்களுடைய கால் வந்து இந்த தண்ணீரில் படக்கூடாது. இல்லைன்னா உங்கள் வீட்டு சிங்கில் கூட கொட்டி ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. சிங்கில் கொட்டிட்டீங்கன்னா கூட யாருடைய காலும் அதில் வந்து படாது இல்லையா? அப்போ மற்றவர்களுக்கு நம்ம கடன் வந்து மற்றவர்களை போய் சேராமல் இருப்பதற்காக தான் இந்த மாதிரி கால்படாத இடத்துல விடணும் அப்படின்னு சொல்கிறேன். இது கடன் முற்றிலும் தீருவதற்கான ஒரு அற்புதமான நல்ல பரிகாரம்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து நல்ல நிலைமைக்கு முன்னேறி நீங்கள் எல்லாம் செல்வ செழிப்போடு வாழணும்னு நானும் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.